இதுல மிக முக்கியமான ஒரு பகுதி ஒன்று இருக்குது. எங்கள் எல்லாருக்கும் ஒரு கடமை ஒன்று இருக்குது. எங்களோட ஊர்கள்ல இருக்கக்கூடிய உலமாக்களை கவனிக்கிறது. கண்ணியமானவர்களே, சில நேரம் இந்த தலைப்பை உலமாக்கள் மிம்பர்ல பேசுறல்ல. ரெண்டு விஷயம். ஒன்று, பேசினா சொந்த பென்ஷனே மிம்பர்ல பேசிட்டாரு என்று போஸ்டர் அடிப்பீங்க, அல்லது பேசின மிம்பர்ல அதுக்கு பின்னால் அந்த ஆளுக்கு ஏழு சந்தர்ப்பம் கிடைக்காது. இந்த ரெண்டு பிரச்சனைக்காகத்தான் உலமாக்கள் இந்த தலைப்பை மிம்பர்ல பேசுறல்ல. ஆனா நீங்க கோவிச்சோ கோவிக்கல்லையோ, மிம்பர் மருவ கிடைச்சோ கிடைக்கலையோ, யாராச்சும் ஒத்தரேனும் இந்த தலைப்பை பேசணும். இல்லண்டா உலமாக்களுக்கு நஷ்டம் இல்ல, உம்மத்துக்கு நஷ்டமாகிரும். உலமாக்களுக்கு பிரச்சனை அல்ல, உம்மத்துக்கு பிரச்சனை ஆகிரும். ஏனென்றா உலமாக்கள் கஷ்டத்தில, உலமாக்கள் பசியில, உலமாக்கள் கவலையோடு இருக்க கொல எந்த உம்மத்து சந்தோஷமா இருக்குதோ அந்த உம்மத்துக்கு அல்லாஹ்வுடைய லானத்து இருக்குது. அந்த உம்மத் அந்த உம்மத்து உருப்பட்ட சரித்திரம் சரித்திரத்திலே கிடையாது. எனவே கண்ணியமானவர்களே, எங்கள் எல்லாருக்கும் ஒரு ஹக்கு இருக்கிற. சில நேரம் இந்த இந்த மஸ்ஜிதுக்குள்ளால ஏராளமான மஹல்லாவை சேர்ந்தவங்க வந்திருப்பீங்க. அதனால பொதுப்படையாக பேசுவேன் கண்ணியமானவர்களே. ஏண்ட ஊருடைய இமாம், எங்கட ஊர்ல இருக்கிற ஹதரத், எங்கட ஊர்ல இருக்கிற முஅத்தீன், எங்கட பள்ளியில கடமை புரியுறவங்க, இவங்களை நாங்க வருஷத்துக்கு ஒருக்காத்தான் கவனிக்க போறோம். நாங்க கவனிக்கிற நேரத்துல அவங்களோட உள்ளத்தை குளிர வைக்கணும் கண்ணியமானவர்களே. நாங்க அவங்களோட உள்ளத்தை குளிர வச்சா அல்லாஹ் எங்களோட வாழ்க்கையை குளிர வைப்பான். இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களே. நான் என் குடும்பத்தோட நைட் சாப்பாடுக்கு அவுட்டிங் போயிட்டு என்ன பில் எடுத்து பார்த்தா முப்பதுன்றோம் முப்பத்தஞ்சுன்றோம். கொஞ்சம் ஹதரத் ரூமை தட்டு உங்களோட சம்பளம் எவ்வளவு ஹதரத்னு கேளுங்களே. ஒரு நாள் என் ஃபேமிலியோட நைட் சாப்பாடு ஹதரத் மாச சம்பளம் கண்ணியமானவர்களே. அவருக்கு குடும்பம் இல்லையா? அவருக்கு பொஞ்சாது இல்லையா? அவருக்கு புள்ளகள் இல்லையா? அவரோட புள்ளகளுக்கு ஆசை வார இல்லையா? அவரோட பொஞ்சாதிக்கு உடுப்பு வாங்கணும்ன்ற ஆசை இல்லையா? ஏ அல்ல அவங்கள மலக்கா படைச்சா அவங்களுக்கு நோய் நொடி வார இல்லையா? அவங்க வீட்டுக்கு விருந்தாளிகள் வார இல்லையா? அடே அப்பா, எனக்கு மாசம் லட்சம் தேவைப்படுதுண்டா அதே சாப்பாடு திங்கிற, அதே உடுப்ப உடுக்கிற, ஹதரத்தை எப்படி முப்பத்தஞ்சோடு சமாளிக்கிற? ஏன் இது விளங்குதில்லை? கண்ணியமானவர்களே, நீங்க பள்ளியில ஊத்த இருந்தா தட்டி போதின்ஷா ஒழுங்கா கூட்டம் இல்லையா? அதான் நிமிஷத்துல முன்பின்னாகினா ஹதரத் டைமை பார்க்கலையா? எடுத்த லீவ் ஒரு நாள் முன்பின்னாகினா இப்படி ஒரு ஹதரத் தேவையா என்று கேட்ட எத்தனை பேர் ஹதரத் பெருநாளுக்கு உடுப்பு வாங்கிட்டீங்களா? ஹதரத் சொந்த வீடு இருக்குதா? ஹதரத் காணி இருக்குதா? ஹதரத் மகண்ட நிலைமை என்ன? நீங்க கொடுக்க தேவையில்லை கண்ணியமானவர்களே. நீங்க தரணும்னு ஒரு நாளும் நாம் எதிர்பார்ப்பதும் கிடையாது. ஆனா ஆறுதலுக்கேனும் கேட்கணும் என்று எதிர்பார்க்கிறோம்.
என்ன நாங்க கேட்கிற ரப்பு கிட்ட மட்டும்தான். எங்களுக்கு தெரியும் ஓத போட போக்கல, எங்க வாப்பா மதரசால போயிட்டு விட போக்கல. வல்லாஹி எங்களுக்கு தெரியும், நாங்க ஏழு வருஷம் பத்து வருஷம் ஓத போறோம், சொந்த செலவுல ஓத போறோம், இவ்வளவு முக்கியமான குர்ஆனையும் ஹதீஸையும் இன்னும் இருபத்தி மூணு கலைகளையும் உள்ளத்துல சுமக்க போறோமே. சுமந்ததற்கு பின்னால எங்களை கொண்டு போய் காபத்துல்லால வைக்க மாட்டாங்க, எங்களுக்கு லட்சம் தந்து வீட்டுக்குள்ள வைக்க மாட்டாங்க. இவ்வளவு தியாகத்தோட எத்தனையோ குழந்தைகளுக்கு சொந்த தங்கச்சியில கல்யாணம் மிஸ் ஆகின, சொந்த உமமட மையத்து மிஸ் ஆகின, வாப்பட சக்கராத்து மிஸ் ஆகின, உம்மட நோய் மிஸ் ஆகின. மதரசால அனுமதி கேட்டா அனுமதி இல்லைண்டுவாங்க. சொந்த தாத்தட கல்யாணத்துக்கு புறத்தியான மாதிரி கோல்ட போயிட்டு திண்டுட்டு மதரசால பாடத்துல வந்து உட்கார்ந்தோம். வாப்பாக்கு சக்கராத் கோல் வந்துச்சு, ஹதரத்மார் மஷ்ரா பண்ணி அனுப்புறதுக்கு முன்னால நான் கண்ணை பொத்த வேண்டிய வாப்பா, நான் களிமா சொல்லி கொடுக்க வேண்டிய வாப்பா சக்கராத்திட்டத்தோட போயிட்டு இருந்தா வாப்பட மூஞ்ச பார்க்க இருந்துச்சு. ஆனா மதரசால மஷ்ரா பண்ணி மஷ்ரால முடிவெடுத்து எங்களை அனுப்புற நேரத்துல உசுரோட கடைசியா பார்க்க இருந்த வாப்பா, ஒரு சொட்டு தண்ணி கொடுக்க இருந்த வாப்பா, மௌத்தான நிலையில சக்கராத்துல இருந்து பார்க்க வேண்டிய வாப்பாவை கஃபனோட கபர்ல பார்த்த உலமாக்கள் இருக்கிறோம். கண்ணியமானவர்களே, சொந்த உம்மாக்கு சுகம் இல்ல, எங்கட நோயை பார்த்து தாங்கின தாங்கல் அந்த உம்மா. எனக்கு வருத்தம், எனக்கு காய்ச்சல், உம்மா ஒரு நாளும் தனியா வெளியே போயிட்டு இல்ல, உம்மா இருட்டுல போயிட்டு இல்ல, உம்மா அந்நிய ஆணோட போயிட்டு இல்ல. என் நோய் என்னைய தூக்கி கொண்டு ஸ்லிப்பரும் இல்லாம பல மைல்கள் நடந்த உம்மா மதரசாக்கு கோல் வரும், இவருடைய புள்ளைக்கு இவருடைய உம்மாக்கு சுகம் இல்லையாம், மதரசால மஷ்ரா பண்ணுவாங்க, எக்ஸாம் நடக்குதுன்னுவாங்க, டேர்ன் ஹதரத் இல்லைன்னுவாங்க, இல்ல இப்ப போனா இவருடைய இவருடைய ஃபிக்கர் மாறிடுவாங்க. மஷூரா எல்லாம் பண்ணி வீட்டுக்கு போற நேரத்துல கண்ணியமானவங்களே, மறந்தோட குணப்படுத்த இருந்த சதக்காவோட முடிவெடுக்க இருந்த உம்மா ஐசியூல உசுருக்கு இழுத்து கொண்டிருப்பா. இதெல்லாம் தாங்கின லட்சம் சம்பளம் எடுக்கல்ல. மதரசால ஓதுற எல்லாத்துக்கும் தெரியும், எங்கட தலையெழுத்து ஒன்று பள்ளி அல்லது மதரசா, தீனுடைய சேவை. நாங்களும் கொஞ்சம் கல்சன் ஷேட் அடிச்சு, நாங்களும் கொஞ்சம் டைகோட்டை உடுத்து, நாங்களும் ரோட்டுக்கு இறங்கினா எங்களுக்கும் அரபு தெரியும், எங்களுக்கும் சுத்தரபு தெரியும், எங்களுக்கும் இதர பாஷைகள் தெரியும், நாங்களும் தொழில் செய்யறது தான் நோக்கம் என்று இறங்கினா எங்களுக்கும் லட்சம் சம்பாதிக்கலும். பல வருடங்களுக்கு முன்னாலே சவுதியில இருந்து ஒரு அறிவித்தல் வந்துச்சு எங்களோட ஜம்மியாக்கு, உங்களோட நாட்டுல தகுதியான உலமாக்கள் இருக்கிறாங்க, எங்களோட நாட்டு உலமாக்களை விட அரபுல பெர்ஃபெக்டான அரபு பேச உலமாக்கள் இருக்கிறாங்க, உங்களோட நாட்டுல இருந்து எங்களுக்கு தொழிலுக்கு உலமாக்கள் அனுப்புங்க, அரசாங்க ஜாப் கொடுக்கிறோம் சவுதி அரசாங்கம் லெட்டர் அனுப்பிச்சு. நினைச்சிருந்தா போக இருந்துச்சு. ஆனா படிச்ச உம்மட மையத்துக்கு போகாம இருந்த, பானையும் பருப்பையும் திண்ட, நெலும்பு கடிக்க கடிக்க படுத்த கண்ணியமானவர்களே, எங்க வீட்லயும் புள்ளைகள் இருக்கிறாங்களே, ஏழு வயசுல சொந்த உடுப்ப கழுகின புள்ள இருக்கிறா, பிரஷ் பண்ண தெரியாத காலத்துல கொண்டு போய் மதரசால விட்டாங்க.
உம்மட மடி தேவைப்படுற நேரத்துல பக்கத்துல துணைக்கு கூட யாரும் இல்லாம தலவாணியை கட்டி பிடிச்சு கொண்டு அழுகிற வயசுல கொண்டு போய் விட்டாங்க. ஏ எங்கட உண்மை எங்களோட இறக்கம் இல்லையா? எங்கட வாப்பா எங்களோட இறக்கம் இல்லையா? அல்லது எங்கட வாப்பாக்கு வீட்டுல வச்சு எங்களுக்கு திங்க தர வசதி இல்லையா? வல்லாஹி பிச்சை எடுத்தாலும் திங்க தந்திருப்பாரு. கண்ணியமானவர்களே, வாப்பா என்னை கொண்டு போய் விட்டது உம்மத்துக்காக, வாப்பா எங்களை கொண்டு போய் விட்டது உம்மத்து ஹராத்திலிருந்து பாதுகாப்பு பெறணும். எங்கட உம்மா எங்கட உம்மா அழுது அழுது எங்களை கொண்டு போய் மதரசாட வாசல்ல விட்டுட்டு வந்த என் மகனும் சுவர்க்கம் போகணும், அவனால உம்மத்தும் சுவர்க்கம் போகணும். இந்த தியாகத்தை செய்ய கொல எங்களுக்கும் தெரியும், எங்கட உம்மா வாப்பாக்கும் தெரியும், என் மகன் சமூகத்துல கஷ்டப்படத்தான் போறான். அவன் சம்பளம் முப்பத்தஞ்சு தான், ஒரு நாளும் சமூகம் அதை கூட்டாது. முப்பத்தஞ்சுல அஞ்சு கூட்ட ஐநூறு விடுத்தம் மசூரா பண்ணுவாங்க. நிர்வாகம் பள்ளிக்கு லைட் போட மசூரா பண்றது எப்படியோ, பள்ளிக்கு ஃபேன் போட மசூரா பண்றது எப்படியோ, வருஷம் வருஷம் பெயிண்ட் அடிக்க மசூரா இல்லாம பெயிண்ட் அடிப்பாங்க. ஹதரத்துக்கு ஆயிரம் ரூபாய் கூட்ட பல இரவுகள் முடிச்சு மசூரா பண்ணுவாங்க. ஏண்டா அவங்கள பொறுத்த வரையில ஹதரத் ஜஸ்ட் அவர் என்ன சும்மா தானே விற்கிறாரு, அவர் பள்ளியில் அஞ்சு நேரம் தொழுகிறது தானே, அவர் தனியிருந்தாலும் தொலைத்தானே வேணும். சவால் இட்டேன் கண்ணியமானவர்களே, ஏழும் என்றா ஒரு மாசம் பள்ளியில வந்து சும்மா இருந்து காட்டுங்களே. தாவு பன்னெண்டு மணிக்கும் கோல் அடிக்கிறீங்க, ஹதரத் மையத்து புள்ள பிறந்து. ரமலான் ஒரு ஒரு பயான் முடிச்சுட்டு இரவு வாரேன், ஒரு மணி இருக்கும். ஒரு மஸ்ஜிதுக்கு பாத்ரூம் தேவைக்காக வேண்டி போயிருந்தோம். பள்ளிக்கு வெளியால் ஒரு ஹதரத் நின்று கொண்டிருக்கிறாரு. நான் கேட்டேன், மௌலானா போகலையா, கியாமுல்லைலுக்கு நிக்கிறீங்களா? சொன்னாரு, இல்ல ஹதரத், மஹல்லால் ஒரு ஜனாசா, மகன் வெளிநாட்டிலிருந்து வரக்காட்டின் ஜனாசா வச்சிருக்கிறாங்க, எத்தனை மணிக்கு ஜனாசா வரும்னு தெரியா ஹதரத், அதனால பள்ளியில் இருக்கிறேன். அவருடைய சொந்த வாப்ப அல்ல, அவருடைய சொந்த உம்மா அல்ல. கண்ணியமானவர்களே, என்ன மையத்துக்கு, என்ன புள்ள பிறந்தா, என் வீட்டுல கத்தத்துக்கு, என் வீட்டுல கந்திரிக்கு, நான் புது வீடு போகக்கொல, நான் புது கடை போகக்கொல, ஹதரத் இல்லாம எதெல்லாம் நடக்கலையோ அந்த ஹதரத்தை மறந்திருக்கிறோம். கண்ணியமானவர்களே, ஒவ்வொரு மஹல்லா வாசிகளும் சிந்திங்க, நாங்க எங்க ஹதரத்தை ஊட்ட போய் பார்த்திருக்கிறோமா? இன்னைக்கு எத்தனை ஹதரத்மார் கூரை இல்லாம இருக்கிறாங்க, இன்னைக்கு எத்தனை ஹதரத்மார் தண்ணி இல்லாம இருக்கிறாங்க. ஒரு மஹல்லால பத்து வருஷம் சேவை செஞ்சா அவர் பொஞ்சாதிக்கு புள்ள கிண்டு கொடுக்கிற ஒரே ஒரு வருஷம். கண்ணியமானவர்களே, கரம் பிடித்து கவிழ்த்து சொன்ன பொஞ்சாதி, எத்தனையோ புள்ளைகள் போல் எடுத்து அழுகிறாங்க, வாப்பா ஒரு கசரி இஃப்தாருக்கு வந்துட்டு போகலே, வாப்பா ஒரு கசரி சாருக்கு வந்துட்டு போகலே, நாங்க பெற்ற புள்ள உங்களுக்குள்ள அதே உணர்வு எனக்கும் இருக்கு, என் பிள்ளைக்கும் இருக்குது. மகன் கேட்கிறார், வாப்பா தள்ளி தாட்ட அல்ல, வாப்பா ஒருக்கா வந்து எங்களையோடு உட்கார்ந்து சாறு செய்யுங்க வாப்பா, இஃப்தார் செய்யுங்க வாப்பா. கொஞ்சம் யோசிங்களே, ஒரு இஃப்தார் எது புள்ளோட ஆசைக்கா வேண்டி நான் போய் வீட்டுல செஞ்சா அந்த இஷாக்கு நீங்க ஒரு ஹதரத்தை பாப்பீங்க, நான் பட்டியை கட்டி வீட்டுக்கு போக வேண்டி வரும். கண்ணியமானவர்களே, ஏ இவ்வளவு வெக்கப்படுறோம், ஏ இவ்வளவு கேவலப்படுறோம், பணத்துக்கு அல்ல, பணத்துக்கு அல்ல. இந்த முசல்லாட பொறுமதி ஏன் நபி நின்ற முசல்லா இல்லையா, ஏன் நபிட சேவை இல்லையா, இந்த இடத்துல இருந்தா தான் உம்மத்தை பாதுகாக்க ஏழும் இல்லையா என்று அல்லாவுக்காக வேண்டி மட்டுமே மட்டும் தான் நாங்க முப்பத்தஞ்சுக்கும் இருபத்தஞ்சுக்கும் நாற்பதுக்கும் இந்த முசல்லாவை மிரிச்சு கொண்டு மதரசால புகாரியோடையும் முஸ்லிமோடையும் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, ஒரு ஊர்ல ஒரு ஹதரத் மௌத்தாகினாரு. அந்த மஸ்ஜிதுல அவர் இருபத்தி மூணு வருடம் சேவை செஞ்சிருக்கிறாரு. ஜனாசா வீட்டுக்கு எடுத்துட்டு போகப்பட்டுச்சு. ஊர் மக்கள் எல்லாம் பஸ் பிடிச்சு போனாங்க. கண்ணியமானவர்களே, ஒரே ஒரு ரூம், அதுவும் செங்கல்லால கட்டப்பட்டிருக்குது, ஓலையால் ஒரு கிச்சன். ஜனாசாவை எங்க வைக்கிறேன்னு குடும்பம் மஷூரா பண்றாங்க. இருபத்தி ரெண்டு வருடம் ஒரு மஸ்ஜிதுடைய இமாம் கண்ணியமானவர்கள், அந்த இருபத்தி ரெண்டு வருடம் ஒரு மாசத்துக்கு மூணு நாள் லீவ் பண்ணி அவர் குடும்பத்தோடு இருந்த ரெண்டு வருஷம், ஆறு வயசு ஏழு வயசு, உம்மட அன்பு இல்ல, வாப்பட அன்பு இல்ல, குடும்பம் இல்ல, ஊர் இல்ல, தாத்தா இல்ல, தகப்பன் இல்ல. போன் பேச அஞ்சு நிமிஷம் தருவாங்க, பேசிக் கொண்டிருக்க போகல போதும் கட் பண்ணுங்க, உங்களுக்கு ஓதுற ஃபிக்கர் இல்லாம ஆயிரும், நீங்க குர்ஆனுக்காக வந்தவர், நீங்க ஹதீஸாக்காக வந்தவர் எங்கட உஸ்தாத்மார்களுக்கு வழிகாட்டினாங்க. அல்லாஹ் எங்கட உஸ்தாத்மாருக்கு ரஹமத் செய்ய வேணும், அவனோட வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத் செய்ய வேணும். அவங்க போன பாதையில எங்களை அனுப்பினாங்க. அவங்க அப்படி வளர்த்த சுட்டு தான் நாங்க இன்னைக்கு இப்படி இருக்கிறோம். எங்களைய கண்ட்ரோல் பண்ணி மிச்சம் பேசிடாதே வாப்பா, உம்மட யோசனை வந்தா குர்ஆன் விட்டுட்டு போயிட்டுவாய், உம்மட குடும்பத்துல யோசனை வந்தா உம்மத்துல யோசனை இல்லாம இருந்து பெத்த உம்மாவோட அஞ்சு நிமிஷம் கூட பேச நேரம் இல்லாம, உம்மட இறக்கம் இல்லாம, வாப்பட இறக்கம் இல்லாம, கண்ணியமானவர்களே, ஒரு பொஞ்சாதிர கரந்து கையை பிடிக்கிறோம் கபில்த்து சொல்லி, உம்மட இறக்கம் தான் கிடைக்கல, வாப்பட இறக்கம் தான் கிடைக்கல, மௌத்து வரைக்கும் பொஞ்சாதிர இறக்கமாலும் கிடைக்கும் என்று கண்ணியமானவர்களே, மதரசாலையும் எங்களோட குடும்பம் நடத்தின போனோட கல்யாணத்துக்கு பின்னாலையும் பள்ளியில ரூம்ல பொஞ்சாதி தின்னீங்களா, புள்ள தின்னானா, புள்ளட மூஞ்ச கண்ணியமானவர்களே, போன்லையும் போன்லையும் அதாவது போன்லையும் வீடியோ கால்லையும் பார்த்து இது என்ன வாழ்க்கை என்று நினைத்த ஏராளமான சந்தர்ப்பங்கள் கண்ணியமானவர்களே. இதே விளங்குது இல்ல. அவருக்கு என்ன, அவர் வருவாரு, தொழுவாரு, மாச கடைசியில சம்பளத்தை எடுத்துட்டு போவாரு. கண்ணியமானவர்களே, உங்களோட ஒர்க் எயிட் ஹவர்ஸ் தான், எங்களோட ஒர்க் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். கண்ணியமானவர்களே, மறுபடியும் சொல்றேன், சில நேரம் நினைப்பீங்க சொந்த பிரச்சனையை மிம்பர்ல பேசினார் என்று. நான் எனக்காக பேசல, இந்த தியாகத்தை உள்ளத்துல வச்சு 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 சக்கராத்துடைய நேரத்துல இந்த கவலையை சுமக்க இல்லாம கண்ணால கண்ணீர் வடிச்சிட்டு மௌத்தாகிற உலமாக்களுக்காக பேசுறேன். இப்ப ஊரு மஷூரா பண்றாங்க, ஹதரத் மையத்தை எங்க வைக்கிற, அதே இடத்துல அவர வீட்டுக்கு வெளியால டென்ட் அடிச்சு இருபத்தி ரெண்டு வருஷம் பள்ளியை காத்த ஹதரத் மையத்தை அநாத மாதிரி வச்சு அடக்கம் செய்யறாங்க. இப்ப அந்த பள்ளி நிர்வாகமும் ஊர் மக்களும் சேர்ந்து மஷூரா பண்றாங்க, இந்த ஹதரத் குடும்பத்துக்கு ஒரு ஊட்ட கட்டி கொடுப்போம் மாஷா அல்லாஹ்.
நல்ல விடயம் தான் கண்ணியமானவர்களே. அந்த ஹதரத்துக்கு ஊடு கட்டப்படுகிறது. அதே ஊர்ல இருக்கக்கூடிய இன்னொரு ஹதரத் மகன், ஆறு வயது, விளப்பம் இல்ல. அவன் பெத்த வாப்பாவை பார்த்து கேட்கிறான், அந்த ஹதரத்தை பார்த்த, வாப்பா நீங்க எப்ப மௌத்தாகுவீங்க வாப்பா? இந்த வாப்பா கேட்கிறார், ஏ மகன், நீங்க மௌத்தாயினா சரி, எங்களுக்கு சொந்த வீட்டுல இருக்கேளுமே வாப்பா. இன்னாருடைய வாப்பா மௌத்தாகினாரு, அவர்கள மையத்துக்கு பின்னால சொந்த வீடு கட்டி கொடுத்தாங்க, நீங்க எப்ப மௌத்தாவீங்க வாப்பா, நாங்க சொந்த வீட்டுல வாழ்வதற்கு என்று. வாப்பட மௌத்துத்தான் எங்களுக்கு ஊடு, வாப்பட மௌத்துத்தான் எங்களுக்கு உடுப்பு, வாப்பட மௌத்துத்தான் எங்களோட எதிர்காலம் என்று எங்களோட புள்ளைகளை நாங்க நம்ப வச்சிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, இன்னைக்கு உங்களோட புள்ளைக்கு நீங்க என்ன தெரியுமா ட்ரை பண்ற? நல்ல ஸ்கூல் அல்ல, கண்டிட பெஸ்ட் ஸ்கூல். நீங்க போட்டீங்க அப்ளிகேஷன், போட்ட நாலு ஸ்கூலும் உங்களை இன்டர்வியூ கால் பண்றாங்க. நீங்க எதுக்கு தெரியுமா போறீங்க? கண்டிட பெஸ்ட் ஸ்கூல். இன்னைக்கு உலமாக்கல்ல புள்ளைகள் எங்க படிக்கிற? அந்த ஊர்ல எந்த ஸ்கூல் தரம் குறைச்சிருக்குதோ, எந்த ஸ்கூலுக்கு இன்டர்வியூ இல்லாம, கிராம சேவக லெட்டர் இல்லாம, சந்த போம் இல்லாம, கரண்ட் பில் இல்லாம, தண்ணி பில் இல்லாம, அனாதே மாதிரி வந்தவனுக்கெல்லாம் புகலிடம் என்று எந்த ஸ்கூல் திறக்கப்பட்டிருக்குதோ அந்த ஸ்கூல்ல தான் உலமாக்கல்ல புள்ளைகள் படிக்கிறாங்க. கண்ணியமானவர்களே, எங்கட புள்ளைகளுக்கு டேலண்ட் இல்லையா? உலமாக்கள புள்ளைகள் எங்க படிக்கிறாங்க? நீங்க கேட்டா, நீங்க விசாரிச்சா, நீங்க பொறுப்பெடுத்த அதனால பிரைவேட்ல போடுங்க, நான் கட்டுறேன். ஏண்டா எங்களுக்கு சொந்த அட்ரஸ் இல்ல, எங்களுக்கு கிராம சேவகர் லெட்டர் தர மாட்டான், எங்களுக்கு சந்தைக்கு போமே இல்லை. கண்ணியமானவர்களே, ஏண்டா இந்த பள்ளியில மூணு வருஷம் நிர்வாகம் மாறினா ஹதரத் கிளாஸ் சார் இல்ல, ஹதரத் பயான் சார் இல்ல, ஹதரத் கஷ்டத்துக்கு ஒரு ஐயாயிரம் கூட்டுங்க லெட்டரை கொடுத்தா எங்களுக்கு நீங்க தேவையில்லண்டு மூணு வருஷத்துல எங்களை பேக் பண்ணிடுவீங்க. இன்னொரு ஊருக்கு போகணும், அங்க ஒரு ஸ்கூல், அங்க ஒரு ரெண்டு வருஷம் ஒரு பயான் கவலையில காரமா பேசிட்டோம், இவர் செட் ஆகாது, இவர் கொஞ்சம் ஓவரா போறாரு என்று அங்கிருந்து பார்சல் பண்ணுவீங்க. மூணு வருஷம் ரெண்டு வருஷம் பிச்சை எடுக்கிறவங்களை விட கேவலமாக கண்ணியமானவர்களே ஊர் ஊரா சுத்துற உலமாக்களுக்கு யாரு சந்த போம் தார? எந்த கிராம சேவகர் லெட்டர் தார? எங்கட புள்ளைகளுக்கு கூட்டாளி இல்லையே, எங்கட புள்ளைகள் கேட்கிறாங்களே, ஏ எங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்ல. நாங்க சொல்லி வச்சிருக்கிறோம், மகன் பெஸ்ட் ஃப்ரெண்ட் என்பது உன்னோட வாழ்க்கையில கனவு, ஏன்னா நீ ஒத்தனை பெஸ்ட் ஃப்ரெண்ட் பழகிடுவாய். உன்னோட வாப்பாட தொழில் அது ஃபுட்போர்ட் மாதிரி, பேக்கு அறாம் பேப்பாண்டா, நாங்க இஷா தொழுவிச்சுட்டு சுபகுக்கு வேற பள்ளி தேடணும் வாப்பா, நீ பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒத்தனை பழகுவாய், அவனை உள்ளத்துல நினைச்சிருவாய். சுபகு தொழுவிச்ச வாப்பாக்கு லுஹர் சுவர் இல்ல, போற நேரத்துல உன்னைய உன்ட உம்மாவை உன்ட படிப்பை உன்ட ஆசைய உன்ட கனவை எல்லாம் பொட்டி முட்டி கட்டிட்டு தான் போகணும். போற இடத்துல உனக்கு இன்னொரு பெஸ்ட் ஃப்ரெண்ட், அதோட ரெண்டு வருஷம் அங்கிருந்து விரட்டுவாங்க வாப்பா. உன்ட வாப்பட வாழ்க்கை இப்படித்தான், அது சுத்தி உன்ட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அல்லாஹ், நீ அல்லாவை மட்டும் நேசிண்டு உலமாக்கள் புள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்கிறாங்க. கண்ணியமானவர்களே, நாங்க உடுத்த ஜுப்பா வெள்ள தான், நாங்க சிரிக்கிறோம் தான், ஒரு நாளும் நாங்க யார்ட்டையும் கையேந்தி வந்தல்ல, என்ன எங்களுக்கு தேவையும் இல்லை. ஆனா உங்களுக்கு ஒரு கடமை இருக்குது, உங்களுக்கு ஒரு கடமை இருக்குது. ஆனா என்ன வாப்பட மையத்தை தொழுவிக்கிறாரே, நீங்க வாப்பவ வாப்பவ வெட்டி கொண்டு ஜனாதாவை போட்டிருக்கிறாங்க. மகன் பயப்பட்டான் வாப்பட மையத்தை குளிப்பாட்ட. ஹதரத் ரத்தம் கொட்டுது ஹதரத், ஹதரத் செய்யல் ஒழுங்கா விளங்குதில்ல ஹதரத். அந்த ஹதரத்துக்கு நீங்க யாரு, உங்களோட வாப்பா யாரு? அவர் எந்த அருவருப்பும் பார்க்காம வாப்பட மையத்தை குளிப்பாட்டி கஃன் செஞ்சு. கண்ணியமானவர்களே, எதிர்பார்க்கல, சமூகத்துல நடக்கிறத விளங்குங்க. அதுக்காக சொல்றேன், மகளோட கல்யாண உடுப்பு உடுப்பாட்ட வந்தவனுக்கு மூணு லட்சம் கொடுத்த ஹாஜியார் வாப்பட மையத்தை குளிப்பாட்டின ஹதரத்துக்கு ஆயிரம் அவ பொத்தி பொக்கத்துல போடுறீங்களே, வெக்கம் இல்லையா கண்ணியமானவர்களே? உன்னை மகள கல்யாணத்துக்கு உடுப்பாட்டின மேக்கப் பண்ண வந்த அந்த ட்ரெஸ் எடுத்துட்டு வந்த அது உன்ன மகளை இஸ்தாதுக்கு ஹராத்துக்கு தூக்கி வச்ச அவனுக்கே முப்பது லட்சம் மூணு லட்சம் கொடுக்குறீங்கண்டா. உன்ன வாப்பட மையத்தில் இருக்கிற குறைய மறைச்சி அசிங்கத்தை கழுகி வாப்ப அழகா பேக் பண்ணி கஃனோட கொண்டு சமூகத்துக்கு முன்னால கபருக்குள்ளால இறக்க கொல கண்ணியம் இறக்கிறாரே, ஆயிரம் ரூபாய் வைக்கிறீங்களே, இந்த ஆயிரம் ரூபாய் நீங்க எங்களை கேவலப்படுத்துறீங்க. நீங்க தர தேவையில்ல, ஆனா மதிங்க. நாங்க உங்கள்கிட்ட எதிர்பார்க்கல, ஆனா மதிங்க. எங்களுக்கும் ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குது. நாங்க சுமந்தது குர்ஆன கண்ணியமானவர்களே. நாங்க ஹதரத் மாட்ட அடிபட்டு, நாங்க அடிபட்டு தான் வளர்ந்தோம், அதை பெருமையா சொல்றோம். நாங்க எங்க ஹதரத் மாட்ட குத்துப்பட்டோம், நாங்க ஏச்சு கேட்டோம், ஹதரத்தையும் ஏச்சு கேட்டு ஹதரத்தையும் குத்து வாங்கி பள்ளி தலைவர்கிட்டையும் குத்து வாங்கி கொண்டிருக்கிறோம், பள்ளி நிர்வாகத்தையும் ஏச்சு கேட்கிறோம். இருநூறு ரூபாய் சந்தா கட்டினவன் எங்கள்கிட்ட இருநூறு வேலை எதிர்பார்க்கிறான். பிரச்சனை அல்ல, நாங்க செய்ய ரெடி. என்ன நாங்க ஓதின உம்மத்துக்கு. ஆனா எங்களை மதிங்க கண்ணியமானவர்களே. எங்கேயோ இருக்கிற ஹதரத் ஓய் ஹதரத் கூப்பிடுறீங்களே, அல்லாட அரிசி நடுங்குது. பள்ளியில ஹதரத் குர்ஆன் சுமந்தவர ஹதரத் ஊட்டியா இருக்குது தொடங்குறீங்களே, பள்ளி தொடக்கிறது ஹதரத் வேலை அல்ல, பள்ளி கிளீன் பண்றது மோதிண்ட கடமை அல்ல, பள்ளியை கிளீன் பண்றது முஸ்லிமான உம்மத்தில பொறுப்பு. விளங்குதில்லை. எனவே கண்ணியமானவர்களே, இந்த உலமாக்களை மதிக்கிறது எங்கட பொறுப்பு, கடமை. இந்த இஸ்லாமிய சமூகம் சீரழிய காரணம் உலமாக்களை தூக்கி பின்னால வச்சது.
அதனால நிர்வாகத்துக்குன்னு ஒரு முறை இருக்கிற, நிர்வாகம் ஊர்ல எவ்வளவு சந்தை சேர்றோ அதை வச்சு ஹசரத் மால்ட சம்பளத்தை முடிவு எடுப்பாங்க. உள்ள நிர்வாகிகளுக்கு ஆசைத்தான் எங்களை ஹசரத்துக்கு நாங்க லட்சம் கொடுக்கணும். ஆனா என்ன செய்ய, வார சம்பளத்தையும் வார அந்த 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 பணத்தையும் வச்சு அவங்களுக்கு அதை விட ஹதரத்தை கவனிக்கலா. ஆனா எனக்கு ஏழுமே ஏந்த ஹதரத்தை கவனிக்க, எனக்கு மாசம் அஞ்சு கிலோ அரிசித்தான் எனக்கு ஏழுமா? அல்லாஹ் நீ எனக்கு இல்முக்கு உதவி செய்யற பாக்கியத்தை தந்திருக்கிறே, யாருக்கும் தெரியாம ஹஸ்ரத் கையில கொடுங்களே, ஹஸ்ரத் எனக்கு இவ்வளவு தான் ஏலும். ஒரு நாளும் அந்த ஹஸ்ரத் எதிர்பார்க்கிறல்ல, ஆனா அவர் திண்டுட்டு தொழுகிற தொழுக உங்களோட கபருக்கு வரும். கண்ணியமானவர்களே, உங்களுக்கு ஐயாயிரம் மேலுமா கொண்டு போயிட்டு பொத்துங்களே, ஹஸ்ரத் என்னமாலும் செய்யுங்க. கண்ணியமானவர்களே, என்ன புள்ளைக்கு நான் போயிட்டு எடுத்து எத்தனை உடுப்பு, என்ன பொஞ்சாதிக்கு எத்தனை உடுப்பு, எனக்கு எத்தனை உடுப்பு, இந்த வருஷம் ஏண்ட உடுப்புல ஒண்ட குறையுங்களே, ஹஸ்ரத்துக்கு ஒரு சாரத்தை கொடுங்களே, என்ன புள்ளோட ஒரு உடுப்பை குறையுங்களே, ஹதர உங்களோட புள்ளைக்கு எத்தனை வயசு ஹதர, இதுக்கு என்னமாலும் வாங்கிக்கோங்களே ஹதரத். கண்ணியமானவர்களே, அந்த ஹதரத் கையை தூக்க தேவையில்ல, சுஜூதுல புல தேவையில்ல, கியாமுல்லைல் தொழ தேவையில்ல, ஏந்த புள்ளைய மதிச்சு தாரானே, என்னைய மதிச்சு தாரானே, கண் கலங்கி கொட்டுற ஒரு கண்ணீர் போதும் எங்கட நரகத்திட நெருப்பு அணைக்க கண்ணியமானவர்களே. எனவே நான் கடமையை பேசுறேன், இது ஒவ்வொருத்தருடையும் கடமை. எங்கட பள்ளியில் இருக்கிற ஹதரத்தை மதிங்க, எங்களையால முடியுமான உதவி அவருக்கு செய்யுங்க. நான் பெருநாள் என்று சிரிக்கிற மாதிரி என் ஹதரத்தும் சிரிச்சு கொண்டு பெருநாளை கொண்டாடணும். ஏழுமென்ன நிர்வாகத்துக்கு ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன், பெருநாள் அன்று பள்ளியில நீங்க நினைச்சாலும் தொழுவிக்கேலும், தொழுகை நடத்த ஒரு ஆலிமாக இருக்க வேண்டிய தேவையில்ல. ஒரு அஞ்சு நேர தொழுகை நடத்த ஒரு தாய்க்கும் மேலும், சூரா ஃபாத்திஹாவும் அத்தஹியாத்தும் பாடமாக்கிறவருக்கும் மேலும் ஏழுமெண்டா பெருநாள் அன்று சரி ஹதரத்துக்கு ஹசரத் ஊருக்கு போயிட்டு வாங்க ஹதரத், ஹசரத் முன்னூத்தி அறுபது நாள் எங்களுக்காக வேண்டி உழைச்சிங்க, ஒரு அஞ்சு நாள் ஹசரத் பெருநாள் அன்று புதுடு போட குடும்பத்துல உங்களோட உம்மாவை உங்களோட வாப்பாவை உங்களோட பொஞ்சாதியை பார்த்துட்டு வாங்க ஹதரத். கண்ணியமானவர்களே, பெரும் பாலும் உலமாக்கள புள்ளகளும் மனைவிமார்களும் பெருநாளுக்கு உடுப்புடுக்கிற குறவு. ஏனென்றா அவங்களோட பெருநாள் மாப்புள்ள லீவ்ல வாராண்டு அந்த தான் பெரும்பாலும் வீடுகள் உடுப்புடுக்கிறாங்க. எனவே எங்களுக்கு பெருநாள் எங்களுக்கு சந்தோஷம். பள்ளி ஹசரத் ரூமுக்குள்ளால அந்த அன்னும் பக்கெட் சாப்பாட்டை தின்னு கொண்டு நாங்க வட்லாப்பம் பிரியாணி கோழிண்டு ஓஹோண்டு நாங்க மல்லு கட்டுறோம். பள்ளி ஹசரத் கண்ணியமாகலே சூடு ஆறின பக்கெட்ல பெருநாள் அன்று கொஞ்சாதிக்கு கோல் எடுத்து நீங்க என்ன ஆக்கின நீங்க என்ன தின்னீங்கண்டு பக்கெட் சாப்பாடை திண்டு கொண்டு இருக்கிறாருண்டா யோசிங்க கண்ணியமானவர்களே. எனவே ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சதக்கா கொடுக்கக்கூடிய உம்மத்தில் எங்கள் அனைவரையும் சேர்த்தல்வானாக.